வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கான வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். Mahishalini from Madurai, Manimuthu, Selvamalar from Theni, Maheshmani, Shanthi Sudhan from Malaysia, Velmurugan, Selvi, Pammal Rajashree, Ravi, Sivakami Chandru from Chittoor, Geetha Kokila Rangasamy from Sri Lanka. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கால வரணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியாக பதில் சொல்லுங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க ஊரையும் அழகான பேரையும் போடுங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க போகலாம். அத்தை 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 சொல்லு லதா, என்ன லதா? கிளம்பிட்டேன் அத்தை. மதியத்துக்கு சாதம் பொங்கி வச்சுட்டேன் சரிங்களா? காலையிலுக்கு செஞ்சு வச்சுட்டேன். கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கோங்க சரிங்களா? நான் போயிட்டு வரட்டா? சரி சரி, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ராசு எங்க? அவரை தான் தேடிட்டு இருக்கேன், கொல்லையில இருக்காரு போல. இதை சொல்லிட்டு போறேன். ஏங்க ஏங்க ஆத்தா, எங்க அத்தை கிளம்பிட்ட? எத்தனை முறை உனக்கு சொல்றதுடி, இன்னைக்கு தமிழக்கா வீட்டுல மூர்த்த கால் ஊன்றாங்களே, அதுக்கு போறேன் நைட்டே சொல்லிட்டல. ஆமா, நீ இன்னும் புறவு கிளம்பலையானோ? நீ உனக்கு சாதெல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன், மதியத்துக்கும் ஆக்கி வச்சிருக்கேன், எடுத்துட்டு கிளம்பு. ஆ தாத்தா நானும் வரேன் தா. நான் தமிழ் செல்வி அக்காவை பார்த்து ரொம்ப நாளாச்சு, நானும் வரேனே. அடி வாங்க இசை, ஏற்கனவே கல்யாணத்துக்கு 2 நாள் லீவு போடலான்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ இன்னைக்கு எதுக்கு தேவையில்லாம லீவு? நீ போயிட்டு வந்த 2 நாள் தானே, அப்புறம் என்ன உனக்கு? நானும் வரேன், அக்கா வீட்டில் விசேஷம்லாம் நல்லா இருக்கும், நானும் வரேன். அக்கா என்னையும் தானே கூப்பிட்டு வர சொன்னுச்சு. நான் மட்டும் தாண்டி போறேன், அங்கே ஒன்றும் பெருசாலாம் இல்லை, பந்தக்கால் நட்டுட்டு வந்துடுவேன், வேற ஒரு வேலையும் இல்லை. மதிய சாப்பாடு கூட வீட்டில் தான் வந்து சாப்பிடுவேன், சோறுலாம் ஆக்கி வச்சிருக்கேன், சொன்னா கேளு. ஏ குட்டி போடி, இப்போ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு, கல்யாணத்துக்கு போய்க்கலாம் நம்மளாம் சரியா? இப்போ ஆத்தா மட்டும் போயிட்டு வரட்டும், சொன்னா கேளு. போ அப்பதான், எப்போ பார்த்தாலும் என்ன மட்டும் ஏதாவது சொல்லி ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருங்க. நானே ஆசையா இருக்குல்ல அக்கா வீட்டுக்கு போகணும்னு, சொன்னாவே கேட்க மாட்டீங்க. வாய் பேசிக்கிட்டே இருக்காத, சொன்னா கேளு, அப்படிதான் சொல்லுவேன். போய் கிளம்பு போ.
இங்க என்ன சண்டை இப்ப? இசை எதுக்கு பழுதுட்டு இருக்க?
உன் பொண்ணுக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போலையாம், மட்டை போடலான்னு சொல்லிட்டு இருக்கா.
என்ன இசை, என்ன ஆச்சு இன்னைக்கு? என்ன உனக்கு?
அப்பா ஆத்தா மட்டும் தமிழக்கா வீட்டுக்கு போறாங்க, அப்ப எனக்கும் ஆசையா இருக்காதா? அதான் லீவு போட்டு போறேன்னு.
லதா, நீ எங்க கிளம்பி நிக்கிறப்ப?
என்னங்க இது கேள்வி? நைட்டு தானங்க சொன்னேன் இன்னைக்கு தமிழ்ச்செல்வி வீட்டுல பந்தக்கால் நடுறாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்கன்னு, அப்புறம் திரும்ப மறந்துட்டீங்களா? இதே கேக்குறீங்க?
ஓஹோ, அதுக்கு கிளம்பி நிக்கிறியோ?
ஆமாண்டா, நைட்டு தானே படிக்க படிக்க சொன்னோம், திரும்ப கேள்வி மேல கேள்வி கேட்கற. நீ வயலுக்கு கிளம்பலையா? சோறு ஆக்கி வச்சிருக்கா, எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டு போறியா?
லதா, நைட்டே நான் என்ன சொன்னேன் உனக்கு புரியலையா?
என்ன சொன்னீங்க? போவேணாம் தான் சொல்றீங்க. ஆனா ஏங்க நான் போகலன்னா அங்கே ஏதாவது தப்பா நினைக்க மாட்டாங்களா? ஆ, பொண்ணு வீட்டு சைட்லேருந்து ஒருத்தர் கூட வரலன்னு பாவுங்க.
அதான் கல்யாணத்துக்கு போறோம்னு சொல்லிட்டோம்ல எல்லாரும். தமிழுக்காக போலாம் தான் தோணுது. ஆனாலும் அங்க இருக்கிறவங்க சில பேர் சரியில்லை, அப்படிதான் சொல்லுவேன். வீட்டுக்கெல்லாம் நீ போகாத, கல்யாணத்துக்கு போயிட்டு வருவோம்.
ஏ ராசு, எத்தனை நாளைக்கு இப்படி ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறது? நம்ம பொண்ணு தானே அங்க வாழ போயிருக்கா, அப்புறம் என்ன? அவ பெத்த தாய் தானே, அவ போறதுனால ஒன்னும் சங்கடம் வராது. போலனா தான் கஷ்டமா இருக்கும், போலனா தான் தமிழ் செல்வி வருத்தப்படுவா, நம்ம வீட்டு சைடுல யாரும் வரலையே. ஆமாங்க, தமிழ் முகத்துக்காக போகணும் இல்லைங்க, அவ சங்கடப்பட மாட்டாளா சொல்லுங்க?
தமிழ் செல்விக்கு எனக்கு புரியுதுதான், இருந்தாலும் அங்க இருக்கிறவங்களும் சரியில்லைதான், ஏதாவது பேசினானா கோபம் வரும், அதுக்கு தான் சொல்றேன்.
பொண்ணை பெத்தவ எல்லா இடத்துலையும் அமைதியாக தான் இருப்பா, வேற வழி இல்லை. நீங்கள் வந்தால் தான் சட்டுன்னு கோவப்படுறீங்க, அதனால தான் நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
அதானே நான் சொன்னா எங்க கேட்க போறீங்க? நீங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்து வச்சிருக்கீங்க போயே ஆகணும்னு. நம்ம பேச்சுலாம் இங்க எடுபடி ஆகுமா சொல்லு?
அப்படிலாம் இல்லைங்க, பொம்பளை விஷயம் அது. சம்மந்தி அம்மா ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க, வேற யாரையும் கூப்பிடல. நம்மளும் போய் நிற்கலன்னா அது தப்பாயிடுங்கங்க. அவனுக்கெல்லாம் புரியாதுடி, நீ கிளம்பு, அவன் கிடக்குறான். மணி ஆகுது பாரு, மணி 10 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும்னு சொன்னீல, மணி இங்கே 8:30, நீ கிளம்பு போ. ஆமாங்க, நான் சீக்கிரம் போய் கூட மாட ஏதாவது செய்யணும்ல, கடைசி நேரத்தில் வந்து அதுக்கு ஏதாவது நினச்சிக்கிட்டாங்கன்னா பாரு நல்ல நேரத்தில் வராமல் எப்போ வராங்கன்னு. அதனால் கிளம்புறேங்க. <laughs> நானும் வரேன் ஆத்தா. உனக்கு எத்தனை முறை சொல்றது, படிக்க படிக்க சொன்னா புரியாதா? நீ இப்போ போ, 2 நாள் லீவ் போறேன்னு இருக்கல போ. அப்புறம் சாயங்காலம் வந்து அந்த பாவாடை சட்டைக்கு அளவு கொடு, அக்கா எடுத்து கொடுத்துட்டு போனதுக்கு அதை தச்சு கல்யாணத்துக்கு போடு. பக்கத்து வீட்டில் சாந்தி அளவு கேட்டுக்கிட்டே இருக்கா, மறந்துடாம கொடு. சரி நான் போய் கிளம்புறேன், என்னை மட்டும் எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாங்க. மொனவாவ போய் கிளம்புடி. ஏங்க நான் மதியத்துக்குள்ளே வந்துடுவேன், அதனாலும் மதியத்துக்கு சமைச்சு வச்சுட்டேன். காலைக்கு தோசை ஊற்றி வச்சிருக்கேன், மதியத்துக்கு சோறும் சாம்பாரும் வச்சுருக்கேன், பொரியல் வாழைப்பூ செஞ்சு வச்சுருக்கேன். வந்து சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் சரி.
என்னமோ மவ வீட்லயே போய் ஐக்கியமாகற மாதிரி பேசிட்டு இருக்க, இங்க தாண்டி வந்தாகணும்.
ஏங்க நான் வரமாட்டேன் நான் சொல்கிறேன், வந்துடுவேங்க, இருந்தாலும் சொல்கிறேங்க. அத்தை நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, அவர் போனோன்னா வீட்டை போட்டுக்கோங்க. தமிழ்ச்செல்வி அதட்டி கொஞ்சம் கிளப்ப வச்சிருங்க, ஏன்னா மணி ஆச்சுன்னா அப்புறம் பள்ளிக்கூடத்தில் பெல் அடிச்சிருவாங்க. சரி சரிடி, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. ஆமாம், அந்த பலகாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டியா கொண்டு போகிறதுக்கு? எடுத்துக்கிட்டேன் அத்தை, எல்லாம் பையில வச்சிருக்கேன், போகிறப்ப எடுத்துகிட்டு போய்க்கிறேன்.
சரி சரி, என் ஜோப்ல 500 ரூபா காசு இருக்கு, எடுத்துட்டு போ.
இல்லைங்க, நான் ஒரு 300 ரூபா வச்சிருக்கேன், அது போதும்.
அதெல்லாம் வேணாம், எடுத்துட்டு போ, எதுக்கும் கையில வச்சுக்கோ, செலவா பண்ண சொல்றேன் போ. ஏதாவது தேவைப்பட்டா என்ன பண்ணுவேன், அந்த நேரத்துல முழிச்சிட்டு இருக்க கூடாது, போ எடுத்துட்டு போ.
சரிங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அப்புறம் போறப்ப தமிழ் செல்விக்கு நம்ம நாயர் கடையில இருந்து பாதுஷா வாங்கிட்டு போ, அவளுக்கு பிடிக்கும், சரியா?
சரிங்க.
ஆத்தா நான் போய் குளிச்சுட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வைங்க.
பாத்தியாடி, போவேணா போவேணான்னு சொல்லிட்டு நாயர் கடையில பாதுஷா வாங்கிட்டு போனோமா மாவளுக்கு. பாத்தியா, அம்பிட்டு தான் சும்மா வீராப்புக்கு சொல்றான். அதான் பார்த்தேன் பார்த்தேன். சரி தே, அப்ப பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன். சரி சரி, அங்க அந்த லட்சுமி ஏதாவது வாயை விட்டா நீ பாட்டுக்கு வாயை கொடுத்துட்டு இருக்காத, நம்ம பொண்ணு வாழ வேண்டிய இடம், சரியா? அப்புறம் தமிழை கேட்டேன்னு சொல்லு, அப்புறம் வந்து கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லு, சரியா? சரிங்க அத்தை, எனக்கு நேரமாச்சு, நான் புறப்படுறேன். சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
என்ன இது, என்ற பொண்டாட்டி இங்கிட்டும் அங்கிட்டும் அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறா, என்ன விஷயமா இருக்கும்? என்னன்னு போய் கேட்போம். மொட்டச்சி மொட்டச்சி.
என்னையா நான் என்ன?
அடியே இப்பதானடி கூப்பிட்டேன், ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற? என்ன ரோட்டை எங்கிட்டையும் பாத்துக்கிட்டே இருக்க, என்னாச்சு?
அடையா, நம்ம மாடி வீடு இவ்வளவு நாளா காலியா தானே கிடந்துச்சு, இப்ப எவ்வளோ குடி வராலாம். எனக்கு வீட்டுக்காரமா போன் பண்ணி சொன்னுச்சு.
சரி, நம்மளே வாடகை வீட்டுல தான் இருக்கோம், அந்த அம்மா வாடகை கூட்டுறாங்க மேல் வீடு, அதுக்கு என்ன இப்ப?
உனக்கு என்ன, இனிமே எனக்கு தானே கவலை. நம்ம பாட்டுக்கு நம்ம சொந்த வீடு மாதிரி ராஜ்யமா இருந்தோம். இனிமே மேலே குடி வந்துட்டா கீழே கேட்டை பூட்டுறது என்ன, மாடியில துணி காய போடுறதுக்கு டிஸ்டர்பா இருக்கும். நிறைய இருக்கியா, உனக்கு எங்க புரிய போகுது?
நீ என்னமோ ஹவுஸ் ஓனர் மாதிரி பேசிட்டு இருக்க.
இத்தனை வருஷம் நம்ம தான் ஹவுஸ் ஓனர் நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ ஒருத்தி புதுசா குடி வராளா, அதான் ஆள் எப்படி, எத்தனை பேர் வராங்க என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா, சரி சரி, அதுக்கு என்ன பண்றது, அவங்களுக்கு வாடகை வேணும் குடி வைக்கிறாங்க. நீ இப்ப பார்த்து மட்டும் என்ன ஆக போகுது?
ஆள் எப்படின்னு பார்த்துக்கிட்டா நமக்கு கொஞ்சம் இதா இருக்கும்ல, அதான் நீ செத்த வாயை மூட்டு நில்லு. வரா வரா, வரட்டு வரட்டு. அக்கா இதுதானே நம்பர் 23? ஆமா ஆமா. என்ன ஆளே ஒரு மார்க்கமா இருக்கா, வெளியூர்ல இருந்து வராளோ? ஆமா, நீங்க யாரு? நான் இந்த வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கேன். ஹவுஸ் ஓனர் இந்த அட்ரஸ் தான் சொன்னாங்க. ஆமா, நீங்க தான் அந்த கீழ் வீட்டுல குடியிருக்கிற மொட்டை அக்காவா? என்னது மொட்டை அக்காவா? இல்ல இல்ல, மொட்டை அடிச்சிருப்பீங்கன்னு சொன்னாங்களா, அதனாலதான் வாய் தவறி மொட்டை அக்கா இருந்துச்சு. சரி சரி, நான் மாடிக்கு போய் பார்க்குறேன். வழி எங்க இருக்கு? இதோ அங்கிட்டு தான் இருக்கு. அது சரி, நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க, நீங்க ஒத்தாளா? இவ ஒத்தாள்னா நம்ம சமாளிச்சிடலாம். இல்லக்கா, என் ஹஸ்பண்ட், எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், மாமியார் இருக்காங்க. ஐயோ, இத்தனை பேரா? ஒத்தாள்னா சமாளிச்சலான்னு பாக்குறேன், இத்தனை பேரோட இருக்குங்க. மாமியார்லாம் இருக்காங்களா? ஆமா ஆமா, மாமியார் மட்டும்தான், மாமனார் மண்டே போட்டாரு. அது சரி, மாமியார் மட்டும் ஏன் வீட்டில் வச்சுக்கிற? ஏதாவது ஹோம்ல கேம்ல சேர்த்துடலாம்ல, கூட இருந்தா சண்டை சண்டையா வரும், அக்கம் பக்கத்துலலாம் நிம்மதியா இருக்க முடியாதே.
அடிப்பாவி மொட்டச்சி, இவ நல்லா இருக்க குடும்பத்தை பிரிச்சுருவா போலயே.
இல்லக்கா, எங்க மாமியாரை எங்களால விட முடியாது. எங்க வீட்டுக்காருக்கு எங்க மாமியார்னா இஷ்டம். ஆம்பளைங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ தான் எடுத்து புரிய வைக்கணும். அது சரி, ஒரு பொண்ணு ஒரு பையனா, அப்ப அண்ணன் தங்கச்சி சண்டை நிறைய வருமே. பேசாம பையனை தான் ஹாஸ்டல்ல சேர்த்து விடலாம்ல, ஒரு பொண்ணுனா அமைதியா இருக்கும். இந்த பொம்பளை என்ன இப்படிதான் பேசுது? இல்லக்கா, என் பிள்ளைங்க ரெண்டும் பாசமாக தான் இருக்கும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? நாங்க சென்னை. இங்க எங்க வீட்டுக்காருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, அதான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். ஓஹோ அப்படியா, சரி சரி சரி. பைக்கு கார் ஏதாவது வச்சிருக்கீங்களா என்ன? ஆமாக்கா, எனக்கு ஒரு ஸ்கூட்டி, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக் வச்சிருக்காரு. அது இல்லாமல் ஒரு கார் இருக்கு, அவ்வளோதான். ஐயோ, என்ன இத்தனை வச்சிருக்கா? இங்கே வீடே நிறைஞ்சு போயிருமே, நம்ம நிம்மதியாக கூட காத்தாட உட்கார முடியாதே. அந்த ஊர்ல இத்தனை வச்சிருந்தீங்க, இந்த ஊர்லலாம் தேவையே படாது, எல்லாம் நடந்து போயிட்டு தான் வருவாங்க. எதுக்கு எல்லாத்தையும் வித்துட்டு வந்துருங்க.
ஐயோ, அது சரிப்பட்டு வராது. எங்களுக்கு வண்டி இல்லைன்னா கையும் ஓடாது காலும் ஓடாது. நாங்கள் பக்கத்தில் இருக்க கடைக்கு நாங்கள் வண்டியில் தான் போவோம். அது இல்லாமல் என் பசங்களை நான் தான் கொண்டு ட்ராப் பண்ணோம். அதனால் வீக்லி ஒன்ஸ் நாங்களாம் வேறு ஷாப்பிங் அது மாதிரிலாம் காரில் எல்லோரும் சேர்ந்து போவோம். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அது சரி, உனக்கும் உன் மாமியாருக்கு சண்டை கிண்டை வராதுல்ல? அமைதியாக தானே இருப்பீங்க? அதெல்லாம் ஒன்றும் வராது. எங்கள் மாமியார் வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டாங்க. அதனால சண்டையே வராது. என்னது, வீட்டை விட்டு வெளியே போகாதனால சண்டை வராதா? ஏன் அப்படி? ஆமாம், இங்கே நிறைய மாமியார் சண்டை போகிறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? வீட்டை விட்டு பக்கத்து வீட்டில் போய் புரணி பேசி அவங்க இதை சொல்ல இவங்க இதை சொல்ல எல்லாம் மாமியார் கேங்காக ஒன்றாகிறதுனால தான் வீட்டுக்குள்ளே மருமகளுக்கும் மாமியாருக்கும் சண்டை தான். அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால தான் பக்கத்தில் யார் புரணி பேசினாலும் நான் பேசாதீங்கன்னு சொல்லி கண்டிச்சு வச்சுருக்கேன். அதனால் எந்த பொம்பளைங்க பேச்சு கேட்டும் என் மாமியார் என் கூட சண்டை போட மாட்டாங்க.
மொட்டச்சி உன்னை சொல்ற மாதிரியே இருக்குடி.
அப்படியா? சரி சரி சரி, நீ போய் வீட்டை பாரு. அப்புறம் கீழே நாங்கள் வயசானவங்க ரொம்ப தடபட தடபுடெல்லாம் குதிக்காதீங்க சரியா? எங்களுக்கு அதெல்லாம் ஒத்துக்காது. சரிங்கக்கா, நான் போய் பார்க்குறேன். அப்புறம் எங்கள் பொருள்லாம் லாரியில் வந்துட்டுருக்கு. நீங்கள் கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா எல்லாத்தையும் இறக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். சரி சரி, போ போ. 10 மணிக்கு மேலே பால் காய்ச்சிரும், மாடிக்கு வந்துருங்க. நீங்களும் வந்துருங்க சார்.
ஓகே மேடம், வந்துடுறேன் மேடம்.
என்னங்க, நான் வீடு அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்துட்டேன். நீங்கள் பத்திரமா வந்துருங்க. வரும்போது நம்ம ஜிம்மியும் தூக்கிட்டு வந்துருங்க. ஜிம்மியா? அது யாரு? மம்மி மாதிரி சொல்ற. அது நாங்க வளர்க்குற நாய்க்கா. கொஞ்சம் நவர்றீங்களா? யோ என்னையா இதுங்களே இவ்வளோ கூட்டமா இருக்குங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா இதுல ஜிம்மி கிம்மின்னு நாயை வேற வளர்க்குதுங்களே.
ஏ மொட்டச்சி, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நீ எதுக்கு அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க? வாடகைக்கு குடி வந்திருக்காங்க, நம்ம ஒன்றும் ஹவுஸ் ஓனர் இல்லையே அது இதுன்னு சொல்ல. நீ இவ்வளவு நேரம் பேசுனதே தப்பு. அது போய் ஹவுஸ் ஓனர் ஏதாவது சொல்லி வச்சா என்ன பண்ணுவ?
நான் என்னத்த சொல்றேன்? அதெல்லாம் ஒன்றும் நான் சொல்லலையே, அப்படி இப்படி நடந்துக்க தான் சொன்னேன்.
இவங்க வரும்போது நல்லா குடும்பமா தான் வராங்க, போகும்போது உன் கூட பேசி பேசி யார் யார் எந்தெந்த ஊர்ல தனித்தனியா போய் சேர போறாங்களோ யாருக்கு தெரியும்.
நீ சத்த சும்மா இருயா போயா. அடியே மெட்ராஸ் கறி, உன் மாமியாரை எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். இந்த மொட்டைச்சி பேசி பேசியே கரைச்சிட மாட்டேன். வரட்டு வரட்டு. தமிழு தமிழு பாண்டி. என்ன மதனி, எல்லாம் ரெடியா? எல்லாம் ரெடியா தான் இருக்கு. தமிழையும் பாண்டியும் காணோம். வருவாங்க வருவாங்க. என்னம்மா எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? எல்லாம் ரெடி ஜோதி. நீ ஏதாவது புடவை தாவணி ஏதாவது கட்ட வேண்டியதானே, இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்க? ஆமா, எனக்கு என்னமோ கல்யாணம் மாதிரி சொல்றாங்க. போதும் எனக்கு இது போதும். இல்ல வீட்ல ஒரு பூஜை நடக்குதுல, அதனாலதான் சொன்னேன். போதும் மதனி, எல்லாம் இது போதும். அவளுக்கு என்ன விசேஷமா என்ன? போதும் போதும். தமிழே சீக்கிரம் வாமா. வந்துட்டோம். ரெண்டு பேரும் ரொம்ப லட்சணமா அழகா இருக்கீங்க.
அம்மா அப்பா எங்கம்மா?
அவருக்கு பண்ணையில ஏதோ வேலை இருக்குன்ட்டு போயிட்டாருப்பா. வரேன்னாரு. இல்லைன்னா நம்ம ஆரம்பிச்சிருவோம். இது பொம்பளைங்க காரியம் தானே, ஆரம்பிச்சிருவோம். ஆமா ஆமா, போதும் போதும், ஆரம்பிப்போம். வாங்க போய் ஆரம்பிப்போம், மணியாச்சுல. கொஞ்சம் இரு லட்சுமி, தமிழோட அம்மா வரணும்ல, வந்துட்டு இருப்பாங்க. வந்தோன்னா ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே நேரம் போயிட்டு இருக்கு, அவங்க இன்னுமா வரல? வராங்களோ வரலையோ, எனக்கு தெரிஞ்சு வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க? அதெல்லாம் தமிழோட அம்மா கண்டிப்பா வருவாங்க. அம்மா கொஞ்ச நேரம் பொறுப்போம், தமிழோட அம்மா வரட்டும்.
சரி பாண்டி, நேரம் இருக்கு, வரட்டும் வரட்டும். இல்லத்த, நம்ம வேணும்னா ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்கலாம், மணி ஆச்சுன்னா. அதெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை, உங்க அம்மா வந்தாலும் ஆரம்பிச்சுக்கலாம். ஆத்தா வரேன்னு தான் சொன்னாங்க, கண்டிப்பா வந்துரும் தான் நினைக்கிறேன்.
அதானே, அதெல்லாம் கண்டிப்பா வரும், சோத்துக்காகனாவது வரும்.
அப்புறம் வெளியே எல்லாம் ரெடியா இருக்கு, வந்தோடனே முகூர்த்த கால் நட்டுட்டா போதும். சரியா? சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்குல்ல தமிழ்? ஆ, இட்லி தோசை பூரி எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேம்மா. சரி சரி, எல்லாரும் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம் சரியா? அப்புறம் பந்தக்கால் நட்டாச்சுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பாண்டி, உனக்கு தான், ரொம்ப வெளியே போகாத சரியா? கல்யாணம் முடிச்சு தான் போகணும்.
சரிம்மா சரி.
மதனி, நேரம் ஆகுது, எப்பதான் வருவாங்க? பசி வேற எடுத்துக்கிச்சு. செத்த நேரம் பொறுமையா இரு, உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னா போய் சாப்பிடு, யாரும் உன்னை எதுவும் சொல்லல, போய் சாப்பிட்டு வா.
ஏமா மானத்தை வாங்குற சோறு சோறுன்னு, சித்த நேரம் அமைதியா இரு.
தமிழே, ஆத்தா குரல் தான் கேக்குது, வந்துட்டாங்க போல. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா? தமிழ் நல்லா இருக்கியா? லட்சுமி அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கோம் இருக்கோம்.
ஜோதி நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன்.
ஏலதா இம்பிட்டு நேரம்?
இசையும் வரேன்னு தான் சொன்னான். அவ பள்ளிக்கூடம் போட்டுண்டி, கல்யாணத்துக்கு வேற லீவு போடணும்ல, அதனால அமுச்சு விட்டேன். அப்பத்தாவும் அப்பாவும் வீட்டில் இருக்காங்க, அப்பாவுக்கு வயல்ல வேலை இருக்கு, அதான். இந்தா புடி, பலகாரம்லாம் இருக்கு. அப்புறம் உனக்கு பிடிச்ச பாதுஷாவும் வாங்கிட்டு போக சொன்னார் உங்க அப்பா. புடி.
ஐ, நாயர் கடை பாதுஷாவா?
ஆமா ஆமா, அதே தான். ஐயோ ஐயோ, என்னமோ 10 பவுன் தங்கத்தை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி அலையிற அந்த பாதுஷாத்துக்கு.
சின்ன வயசுலேருந்து பாதுஷானா இவளுக்கு பிடிக்கும், அதான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வீட்டில் செஞ்ச பலகாரமும் இருக்கு, எல்லாம் சாப்பிடுங்க. ஐயா இல்லையா வீட்டில்? அவருக்கும் தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு போயிருக்காரு, வந்துடுறேனாரு. சரி வா, நம்ம ஆரம்பிச்சிருவோமா? நல்ல நேரம் போறதுக்குள்ள. ஆமா ஆமா, ஏற்கனவே போயிட்டு தான் இருக்கு, வாங்க போவோம். சரி சரி, வாங்க ஆரம்பிச்சிருவோம். எல்லாம் நல்லபடியா நடக்குது சம்மந்தி அம்மா, இதுவே எனக்கு திருப்தியா இருக்கு. இனிமே நல்ல காலம் தான், வா கவலைப்படாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு வீட்டுக்கு குடி வந்தவர் எந்த ஊரிலிருந்து வந்ததாக சொன்னார்? மறுபடியும் சொல்கிறேன், பொன்வண்டு வீட்டுக்கு குடி வந்தவர் எந்த ஊரிலிருந்து வந்ததாக சொன்னார்? இது எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கான பதில் தெரியும். பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் ஊரையும் உங்கள் அழகான பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.